மானச ஸ்நானம். முன்போல் ஆச்சமனம், அதர சுத்தி, தொடுமிடம் தொடுக. ஆச்சமனம் வரிசை எண் 10 உள்ளபடி, அனுஷ்டான புத்தகத்தில் உள்ளபடி. இது முன் செய்த தத்துவ சுத்தி மீண்டும் மலப்பற்று அடையாது நன்கு நிலை பெறும்படி செய்யப்படும். அதர சுத்தி வரிசை எண் 11 உள்ளபடி. தொடுமிடம் வரிசை எண் 12 உள்ளபடி. பின்னர் பிராணன் முதலிய வாயுக்களை அடக்கி இருந்து கொண்டு சிவ மூல மந்திரத்தை தியானித்து சிவத்தோடு இரண்டர நின்று பரம வியோம ரூப சக்தியாகிய சிவசக்தியின் வலது கரத்திலிருந்து ஒழுகும் அமிர்தத்தினாலே உடல் முழுவதும் நனைந்து உள்ளும் புறமும் தூய்மை பெற்றதாக பாவிக்க. சகலீகரணம். கரநியாசமும் அங்கன்யாசமும் சேர்ந்து செய்வதற்கு சகலீகரணம் என்று பெயர். கரநியாசம். கரசுத்தி. ஓம் அஸ்திராயபத் என்று சாண முத்திரை கொண்டு வலது கையால் இடது கையின் உள்ளும் புறமும் இருமுறையும் ஓம் அஸ்திராயபத், ஓம் அஸ்திராயபத், ஓம் அஸ்திராயபத். இடது கையால் வலது கையின் உள்ளும் புறமும் ஒரு முறையும் துடைத்து ஓம் அஸ்திராயபத், ஓம் அஸ்திராயபத். ஓம் சக்தி ஓஷத் என்று இரண்டு கை பெருவிரல்களால் சுட்டு விரல் அடிமுதல் கொண்டு மேல் நோக்கி நகர்த்தி உள்ளடக்கமாக விரல்கள் நுனிகளை சிறுவிரல் அடிவரையில் தொட்டவாறு சக்தி அமிர்தத்தால் கைகள் நனைந்ததாக பாவிக்க. கரநியாசம். இரண்டு கைகளையும் விரித்து சேர்த்து இரண்டு பெருவிரல்களின் நுனியால் உள்ளங்கைகளுக்குள்ளே விரல்களின் கணுக்களின் அடியே ஓம் ஹாம் சிவாசனாய நமஹ, ஓம் ஹாம் சிவமூர்த்தயே நமஹ என்று நியாசித்து பிரகாச ரூபமாயும் அலையாத மின்னலுக்கு சமமானமாயும் வெண்மை நிறமுடையதாயும் இருக்கும் பரமசிவனுடைய சூக்கும மூர்த்தியை நியாசம் செய்தல். ஓம் ஹோம் ஈசானாய நமஹ என்று இரண்டு சுட்டு விரல்களால் பெருவிரல்களிலும் ஓம் ஹேம் தத்புருஷாய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் சுட்டு விரல்களிலும் ஓம் ஹோம் அகோராய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் நடுவிரல்களிலும் ஓம் ஹீம் வாமதேவாய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் மோதிர விரல்களிலும் ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் சுண்டு விரல்களிலும் ஓம் ஹாம் ஹௌம் வித்யாதேகாய நமஹ என்று பெருவிரல்களால் உள்ளங்கைகளிலும் 38 கலைகளின் சொரூபமாயும் சதாசிவ சொரூபமாயும் இருக்கும் தூலமான வித்யாதேகத்தை நியாசம் செய்தலாகும். ஓம் ஹௌம் நேத்ரேபியோ நமஹ என்று இரண்டு பெருவிரல் சுண்டு விரல்களை நீட்டி நடு மூன்று விரல்களையும் உள்ளே மடக்கி காட்டி ஓம் ஹாம் சிவாய நமஹ என்று கைகளுக்குள்ளே பெருவிரல்களாலும் சதாசிவ தேகத்திற்கு வியாபகமான சிவனை ஆவாகனம் செய்தலாகும். ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் சுண்டு விரல்களிலும் ஓம் ஹீம் சிரசே நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் மோதிர விரல்களிலும் ஓம் ஹூம் சிகாயை நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் நடுவிரல்களிலும் ஓம் ஹைம் கவச்சாய நமஹ என்று இரண்டு பெருவிரல்களால் சுட்டு விரல்களிலும் ஓம் ஹஹ அஸ்திராய நமஹ என்று இரண்டு சுட்டு விரல்களால் பெருவிரல்களிலும் ஓம் ஹைம் கவச்சாய வௌஷத் என்று இரு கை பெருவிரல்கள் சிறு விரல்களை நீட்டி நடு மூன்று விரல்களையும் வளைத்து வலக்கை மேலும் இடக்கை கீழுமாக ஆத்மலிங்க முத்திரையால் ஒரு தரம் கையை வலையை சுற்றி ஓம் சிவாய நமஹ என்று நமஸ்கார முத்திரையினால் கும்பிடுக. அங்கன்யாசம். ஓம் ஹாம் சிவாசனாய நமஹ, ஓம் ஹாம் சிவமூர்த்தயே நமஹ என்று ஹிருதயத்திலும் ஓம் ஹோம் ஈசானாய நமஹ என்று வலக்கை நான்கு விரல்களையும் மடக்கி முஷ்டி செய்து கட்டை விரலால் சிரசில் நியாசம் செய்து ஓம் ஹேம் தத்புருஷாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின சுட்டு விரலால் புருவ மத்தியிலும் ஓம் ஹோம் அகோராய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின நடுவிரலால் ஹிருதயத்திலும் ஓம் ஹீம் வாமதேவாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின அணிவிரலால் நாபியிலும் தொப்புள் ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின சுண்டு விரலால் வலது முழங்கால் இடது முழங்கால்களிலும் ஓம் ஹாம் ஹௌம் வித்யாதேகாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின அணிவிரலால் ஹிருதயத்திலும் ஓம் ஹௌம் நேத்ரேபியோ நமஹ என்று வலக்கை பெருவிரல் சுண்டு விரல்களை மடக்கி நடு மூன்று விரல்களையும் நீட்டி மூன்று கண்களிலும் நேராக காட்டி, ஓம் ஹாம் சிவாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின அணிவிரலால் ஹிருதயத்திலும், ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின சுண்டு விரலால் மீண்டும் ஹிருதயத்திலும், ஓம் ஹீம் சிரசே ஸ்வாஹா என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின அணிவிரலால் சிரசிலும், ஓம் ஹூம் சிகாயை ஓஷட் என்று வலக்கை பெருவிரலுடன் கூடின நடுவிரலால் குடுமியிலும், ஓம் ஹைம் கவச்சாய வௌஷட் என்று சுட்டு விரல்களை இரண்டு புறமும் கழுத்தை சூழ்ந்து மேலே நீட்டி கீழே இறக்கி மார்புக்கு நேராகவும் காட்டி, ஓம் அஸ்திராய பட் என்று அணி விரல்களை ஒரு முறை வலது இடது உள்ளங்கைகளிலே வைத்து, ஓம் அஸ்திராய பட் தாளத்ரயம் என்று வலது கை பெருவிரல் சுண்டு விரல் அணி விரல்களை மடக்கி மீதம் இரு விரல்களை நீட்டி இடது உள்ளங்கையிலே மூன்று முறை தட்டி, ஓம் அஸ்திராய பட் திக்பந்தனம் என்று சோடிகா முத்திரையினால் சிரசில் சுற்றி எட்டு திக்கிலும் சோடித்து, ஓம் ஹைம் கவச்சாய வௌஷட் என்று சுட்டு விரலால் சிரசை சுற்றி கீழே நோக்கி அவகுண்டனம் செய்து, ஓம் ஹைம் சிவாய வௌஷட் என்று இரண்டு கைகளையும் விரித்து தனக்கு நேராக காண்பித்து சிரசு முதல் பாதம் வரை தொழுக.